ஸோ இது நான் லாஸ்ட் டைம் இந்தியாவுக்கு போனப்போ எடுத்துகிட்டு வந்த இது. This is basically ice. So இதே வெரைட்டி தான் நான் இப்போது வளர்த்துட்டு இருக்கிறது இதில். ஸோ அப்படியே கொஞ்சம் சைடில் படுத்துட்டு இருக்கிறாரு, சைடு வாங்கிட்டு இருக்கிறாரு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் London Vivasayi. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணேங்க. இப்போ அது சீரியஸாக போய் allotment-இல் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம். டுவெண்ட்டி எயித் நவம்பருங்க. It's a Thursday early morning. நான் பேசுகிறது கூட அப்படியே புகை வருது இதில், இந்த ஸ்டீமு ஆயில், அவ்வளோ கோல்டு. ஸோ நீங்கள் இங்கே ஒயிட் கலரெல்லாம் பார்க்குறீங்க இல்லைங்களா, அதெல்லாம் ஐஸு. நேற்று நைட்டு விழுந்த பனி, நேற்று மைனஸ் த்ரீ டிகிரிஸ் இருந்தப்போ ஃபுல் ஃப்ரீஸ் ஆகிட்டுக்குது. So that's what you see. இந்த வீடுங்கெல்லாம் கூட பாருங்கள் பின்னால். ஸோ அந்த ஐஸில் தான் இப்போ நடந்தால் கூட பாருங்கள், அப்படியே க்ரன்ச் ஆகுது பாருங்கள். ஸோ யூஸ்வலி <laughs> அப்படியே க்ரன்ச்சியாக இருக்குங்க எல்லாமே. ஸோ இது நான் லாஸ்ட் டைம் இந்தியாவுக்கு போனப்போ எடுத்துகிட்டு வந்த இது மல்லிப்பூ செடி. இது எல்லாம் அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. இது ஒரு மல்லிப்பூ, இது ஒரு மல்லிப்பூ, இது இது பிரிஞ்சி இலை செடி, பே லீவ்ஸ், அதெல்லாம் கூட ஃப்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. இதுங்க பரவாயில்ல கொஞ்சம். I think bay leaf is somehow hardy for minus degrees, but yeah, that's why we can't grow any summer crops like tomato, chilli, sweet corn. இதெல்லாம் போட்டிங்கன்னா இந்த இந்த சீசனுக்குள்ளே அவருங்களாம் போயிடுவாருங்க, அவ்வளோதான், வளர மாட்டாருங்க இது next. You can see all the trees have lost their leaves. ஒரு ரெண்டு புயல் வந்துச்சுங்க, ஸ்டாம் பேர்ட் அது இதுன்னு. நான் ஸ்டாம் பேர்ட் பற்றி இதில் கூட சொல்லியிருப்பேன் ப்ரீவியஸ் இதில். நம்ம பிராசிகா கேஜெல்லாம் இடித்து தள்ளிச்சு இல்லைங்களா, அது that was a storm Bert. And then அதாயிட்டு but storm something இன்னொன்று வந்துச்சு. எல்லாம் ஒன்று பின்னால் ஒன்று தான் வரும் இந்த டைமில். As you see, some of the evergreen plants will have leaves, but uh, இந்த மாதிரி ஃப்ரூட் பிளான்ஸுங்கெல்லாம் they will lose leaf. That's it. That's the end of it. That's what you see everywhere. I like uh, different uh, weather. அந்தந்த வெதருக்கு ஒரு ஒரு யூனிக் பாயிண்ட் இருக்கும். Even though it is like slow, cold, grey, I generally like this uh, ice as well. This is basically ice.
So yeah, this this beauty to be enjoyed in all seasons. எல்லா செடிங்களும் they basically go into forced hibernation இப்போ. அண்ட் then by March ஸ்டார்டிங்கில் திருப்ப they will start off. Main reason being, இங்கே இருக்கு பாருங்க, இதெல்லாம் நீங்கள் ஃப்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறத பார்த்துக்கிறீங்க. This thing freezes over. மண் பாருங்க, ஒன்றுமே இல்லை, அப்படியே ராக் சாலிடாக இருக்குது பாருங்க, அமுத்த கூட முடியல. That is what uh, forces the plants to go into hibernation, because the ground soil uh, freeze ஆகிடும். உள்ளே நோண்ட நோண்ட உள்ளே கரெக்டாக இருக்கும் for the roots, but ground லெவலில் soil it will freeze over. Nothing much happens, there is no activity. ஆ அத்திப்பழம் பாருங்க, எல்லாம் பக்கத்து வீட்டு அவர் தாத்தா சொல்லிட்டுக்கிறார், நம்மளே இந்த பக்கம் வருதெல்லாம் பிச்சு சாப்பிட்லாம் பாருங்க. ஸோ இதே வெரைட்டி தான் நான் இப்போது வளர்த்துட்டு இருக்கிறது இதில் நம்ம allotment-இல். Called the brown turkey. Turkey நாட்டிலேருந்து it's brown. இந்த யூஸ்வல் இப்போ ஃபைனல் ப்ராடக்ட் வந்துட்டு ப்ரௌனாக இருக்கும். அதுக்கு அதுதான் இது பேர் ப்ரௌன் டர்க்கின்னு. நல்லா இருக்கிறதெல்லாம் நம்ம பிச்சுக்கலாம். ஸோ ஒரு அந்த பக்கம் வளருதுங்களுக்கு கூட அவர் அப்பப்போ எடுத்துன்னு கொடுப்பாரு, சாப்பிடுப்பான்னு. அவங்க பாவம் ரெண்டே கப்பில் ரெண்டே பேர் தான் அவங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, வயசானவங்க. They don't eat much. So இந்த மாதிரி இருக்கிறப்ப நான் எடுத்து சாப்பிட்றது.
டுவெண்ட்டி நைன்த் நவம்பருங்க. It's a Friday. என்ன பிரைட்டாக இருக்குது பாருங்கள். But it's is very cold, five degrees. வேறு எதுவும் செடிங்க பற்றி எதுவும் அப்டேட் இல்லைங்க. ஆமாம், ஒரு காலிஃப்ளவர் வரலாம் வருதுங்க நல்லா பாருங்க, தெரியுதுங்களா உள்ள? So that is cauliflower there. லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருது. பட் எனிவே, நான் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் இன்னும் ஆச்சுங்க வந்து இந்த வேலை தான் பண்ணுங்க. ஸோ சொன்னேன் இல்லைங்களா, பேம்பு ரெடி ஆனவொன்னு இந்த சைடு ரெடி பண்ணிவிடுவேன்னு. So this is what have done. இன்னொரு ரைஸ் பெட் போட்டு what I'm planning to grow is only ஃப்ளவர்ஸுங்க. எப்படி இருந்தாலும் என்கிட்ட நிறைய இது இருக்குது, டியூலிப்ஸு, அப்புறம் எல்லாம் சம்மர் ஸ்ப்ரிங் டைமில் வர பல்ப்ஸுங்க இருக்குது நிறைய. So that is this is that is what I'm growing here. And then any flowers, it all be this will be a flower patch. க்ளீனாக எடுத்து நல்லா இங்கே பள்ளம் இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது பள்ளத்துலலாம் மண்ணெல்லாம் போட்டு தள்ளிட்டு this is what has been done. நல்லா க்ளீனாக நீட்டாக தெரிஞ்சு பாருங்க. இப்போ இவ்வளோ தான் டைம் இருக்குங்க. இன்றைக்கி ஃப்ரைடே, அதுவும் Just less than one month before Christmas shopping எல்லாம் நிறைய நடக்கும் இப்போது. We are off to meet some friends and do some shopping. அதுக்கு மேலே வேறு எதுவும் அப்டேட் இல்லைங்க. வரப்பெல்லாம் இந்த இந்த மாதிரி வேலை பா- தான் பண்ணிட்டு போகலான்னு இருக்கிறேன் நான். So I'll keep you guys updated. Third டிசம்பருங்க, third December two thousand twenty four, last month of the year கூட ஆயிடுச்சுங்க. இந்த வருஷம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிச்சுங்க. ஸோ ரொம்ப நாள் மழை ப- வந்து வந்து ரொம்ப குளிராக இருந்து இன்னைக்கு தான் கொஞ்சம் டீசெண்டாக இருக்குது. இப்போ கூட குளிர் லைக் ஃபைவ் டிகிரிஸ் இருக்குது, but it has been sunny from yesterday morning. So இந்த ஃபுல் ஹண்ட்ரட் bulbs இருந்துச்சுங்களா, இதில் எல்லா பல்ப்ஸையும் வச்சாச்சுங்க. ஸோ ஒரு புது flower bed பண்ணேன் இல்லைங்களா, தேர் அதில் வச்சாச்சு எல்லாமே. It is here. வேறு பாதி தான் கவர் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இங்கேருந்து இது மட்டும் இந்த middle. So I have to take care of the rest of it. இதில் மோஸ்ட்லி நான் என்ன ஸ்ப்ரிங் ஃப்ளவர்ஸ் என்ன வந்துச்சுன்னா இப்போ வைக்கலான்னுக்கிறேன். ரோஸு அது இதுனால இருக்கு இல்லைங்களா, அதை வைக்கலான்னுக்கிறேன். Or it can be anything else as well, வேறு whatever generic things I find. ஏன்னா பெர்ரிஸ் கூட வைக்கலாம், நல்லாயிருக்கும். But anyway, this thing will be super interesting to watch during March. February எண்டுலேருந்து start ஆகிடும் கொஞ்சம் முளைக்கிறது. அப்புறமா மார்ச்குள்ளே நல்லா வெளியே தெரியும். ஏப்ரலில் full bloom, proper spring. So hopefully we'll have some nice colourful tulips and other flowers here. Tulip தான் நான் மெயினாக இது பண்ணுறேன். ஏன்னா டியூலிப்ஸ் லைக் நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. பியூட்டிஃபுல்லாக வளர்ந்து வெளியே வந்து they stay for around like ten days இருக்கும். அப்புறமா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு their time. They will go down and then come back again next year. ஒரு அங்கே ரே ரோஸ் எதிரில் விட்டுருந்துச்சு பாருங்க, கேட்டில், கேட்டுக்கிட்ட. அதையும் ஒரு கட்டிங் எடுத்து வந்து இங்கே வச்சுட்டேங்க. பூ கூட பூ அதுவாக இருக்கட்டும். கட்டிங் வைக்கிற சீசன் இல்லை தான் இப்போது. But anyway, it's up to them to manage it. But yeah, பண்ணி வச்சுட்டு இருக்கிறேன். ஒன் மோர் அப்டேட் is ரெண்டு ரைஸ் பெட் போட்டாங்க இங்கே, அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ தான் உட்காந்து பண்ணேன். So this pile is going down. ஒன்றுனா இங்கே பண்ண பண்ணோம். இந்த இந்த கட்டை கொஞ்சம் I wouldn't say it is as thick, thickness கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் நல்லா மசியுது வுட்டு. நான் க்ளீனாக கட் பண்ணி கொஞ்சம் பெண்டு பண்ணி ஆணி அடித்தாலும் தாங்குது. அது இருந்துச்சு பாருங்க, அது வணங்காமுடியாக இருந்துச்சு அந்த கட்டை. அதான் இது கொ- கொஞ்சம் வேறு ஈரம் நல்லா ஈஸியாகிடுது. பட் எனிவே, இந்த மாதிரி பைலில் வச்சுருந்தாக்கா ஈரம் ஆகும் தான். இந்த மாதிரி ஓப்பனில் வச்சாக்கா கொஞ்சம் கம்மியாகும். பார்க்கலாம் இருங்க. But anyway, it will at least last for another four or five years easily. So this this area is looking good as well now.
Which is good. ஸ்லோவாக ஒன் பை ஒன் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன வேலையை முடிச்சுட்டே வரணும். That is how you get big things done. இல்லை, ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டுங்க. நைன்த் டிசம்பருங்க, மண்டே. மூணு நாளாக சரியான புயலுங்க. லைக் எல்லாம் வீட்டில் இன்டோர்ஸே இருந்தோம். ஃபிஃப்டி மைல்ஸ் பர் ஹவர் ரெண்டு one and half days கண்டினியூஸாக ஃபிஃப்டி மைல்ஸ் பர் ஹவர் காற்று. ஸோ அதுக்கு தான் இப்போது லன்ச் டைமில் வந்தேன் to see the damage. Not much damage, but ஏன் இவர் போய் கைண்டி அந்த பக்கம் போயிட்டு இருந்தார். One of the major, not மச்ன்றதுக்கு, one of the major damage is ஃபென்ஸுங்க. சாஞ்சிட்டு இருக்கு அப்படியே ஃபுல்லாக. To give you an idea, let me just go here to the corner. தெரியுதுங்களா? ஸோ அப்படியே கொஞ்சம் சைடில் படுத்துட்டு இருக்கிறாரு, சைடு வாங்கிட்டு இருக்கிறாரு. ஸோ நெக்ஸ்ட் காற்று அடிக்கிறதுல எல்லாம் கைண்டின்னு போயிடும். அது வெளியே ஃபிக்ஸ் பண்ணோம். இட்ஸ் நான் நினச்சேன் it will stay ஸ்ட்ராங்குன்னு. இதுக்கு இதுங்க இருந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினச்சேன் நான். But they are not they are not as strong. So ரெண்டு மூணு கட்டிங்கை நான் போட்டு வச்சிருந்தேன் இல்லைங்களா அங்கே, that has given way. So that's a only damage. This survived. I am very very proud of this டிசைனுங்க இப்போ. So this is the template. So this this definitely survived. அதுவும் இந்த பக்கம் நான் ஹிஞ்சி, அந்த பக்கம் ஹிஞ்சி போட்டிருக்கேன், இந்த பக்கம் லாக்கே போடல நான். Then also it survived, mainly because the wind was coming this way. இந்த ஸ்டாம் பேரு டேரான்னு, டே டேரா, டிஏஆர்ஆர்ஏஜிஹெச். It's very typical Gaelic name. ஐரிஷ்னா இருக்கலாம், ஸ்காட்டிஷ்னா இருக்கலாம். லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ் பேக் கூட டேவிட்னு ஒன்று வந்துச்சு. டீல ஸ்டார்ட் ஆகிற ஸ்டாம்கெல்லாம் சரியா அடிக்குதுங்க வந்து. பாருங்க, இந்த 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 குச்சி தான். So it has given up, ஃபுல்லாக போயிடுச்சு இதை. ஸோ அதுலேருந்து தான் அப்படியே கிராஸாக தெரிது பாருங்க, அப்படியே சாஞ்சிட்டு இருக்குது. These are all have come off. இதெல்லாம் கைண்டி வந்துட்டு இருக்கும். So I think it needs more work. அப்படியே இந்த ஷீட்டுங்கெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ திருப்ப எல்லாம் ரீஎன்ஃபோர்ஸ் பண்ணேன். இந்த ஷீட்டுங்க தான் ஃபஸ்ட்டு இது போடுறது எனக்கு எனக்கு மெயின் அதுதான் ப்ராப்ளம். இது யாருது பேஸ்கெட்டுன்னு தெரியலிங்க, நம்ம இதில் வந்து விழுந்துட்டு இருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய ஐட்டம் பறந்து வந்து நம்ம allotment-இல் விழுதுனா பாருங்க காற்று எப்படி இருந்திருக்கும்னு. But rest of them all seems okay. கொஞ்ச நாள் வச்சு பார்க்குறேன் எதுக்குன்னா யூஸ் இருக்குதானே. தென் அது after that I get rid of it. இங்கே லோக்கல் பிராண்ட் தான் டிகே மேக்ஸ்னு.
ஸோ அங்கேருந்து யாரும் சுட்டுன்னு வந்துட்டுக்கிறாங்க. அது பறந்து வந்து நம்ம இதில் விழுந்திருக்கு. ஜஸ்ட் கோயிங். இது ஸ்டார்ம் சீசன் தானே. லாஸ்ட் இயர் கூட இந்த மாதிரி தான் ஸ்டார்ம் வந்து தான் க்ரீன் ஹவுஸ் அடிச்சது. Yeah, there is something else I wanted to show. Wait. So our good old cauliflower is actually giving us something. இங்கே பாருங்க, இது ஒரு காலிஃப்ளவர், இது ஒரு காலிஃப்ளவர். அதுக்கு நான் பெஸ்ட்டு இங்கே இருக்குங்க. This is the best I have cauliflower wise. அதன் இப்போ ஒன்று சின்ன சின்னதாக இருக்குங்க, ஒரு ரெண்டு மூணு.
ஸ்லக்ஸ் இல்லை இந்த டைம், இந்த சீசனில் ஸ்லக்ஸ் இருக்காது. So that's why they have survived and then somehow they are doing okay.